Hi friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நாம் சயின்ஸில் இருக்கிற அறிவியலோட யூக்கலிப்டஸ் மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. பார்ப்போம் வாங்க. தைல மரம் யூக்கலிப்டஸ் இது வந்துட்டு ஆஸ்திரேலியாவும் டாஸ்மேனியா ஆகிய நாடுகளை தாயகமாக கொண்ட இத்தாவரம் ஆங்கிலேயரில் 1843, அதாவது 180 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு இங்கே கொண்டு வந்து ஒரு எரிபொருள் சோதனைக்காக வளர்த்துனாங்க. அது வந்துட்டு மிகப்பெரிய விளைச்சலை கொடுத்ததுனால அதை அப்படியே இந்தியாவில் இப்போ வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்போ திருவண்ணாமலை, இந்த தமிழ்நாடுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் 11,000 ஏக்கரில் விளைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. 20 மீட்டர்லேருந்து 50 மீட்ரு வரைக்கும் ஹைட்டு வளரக்கூடியது.
ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் போடு. நீ வாட்ச் சொல்லிடு.
நிலத்தடியை வந்து தண்ணியை அளவை குறைக்கும் இதுங்க.
ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? கன் சவுண்டே கேட்கல, சைலன்சர் போட்டு பாரு.
அந்த அளவுக்கு இதோடைய உறிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி இருக்கிறதுனால இது வந்துட்டு எல்லா இடத்துலையும் வளர வைக்க முடியாது. அதுவாக ஒரு சில இடத்துல பிடிச்சிருக்கும், அந்த இடத்துல தான் இது வளரும். This video sponsored by BuyMote mobile app. BuyMote mobile ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டமும் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட மிக குறைந்த விலையில் வித் டோர் டெலிவரி வசதியோடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்க. இதுக்கு வந்துட்டு கஸ்டமர் சர்வீஸும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க்கு கொடுத்துருக்குறேங்க. வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்க. மறுபடியும் பார்ப்போம் யூக்கலிப்டஸ் மரத்தை பற்றி. ஆஸ்திரேலியாவும் டாஸ்மானியாவிலையும் நம்ம இதில் வந்துட்டு நீலகிரியில் வந்துட்டு இது நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம். சுற்றுலாத்தலமான தமிழ்நாட்டில் இருக்கிற சுற்றுலாத்தலமான நீலகிரி மாவட்டத்தில் இதை நம்ம வளர்த்திக்கிட்டு இருக்கிறோங்க. இதோடைய பண்புகள்னு பார்த்தா ஜூலைலேருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே பூக்கள் மாதிரி வச்சு வளரும். யூக்கலிப்டஸுடைய இது வந்துட்டு Nilgiri oil is called eucalyptus oil in English. It is derived from the leaves of eucalyptus trees and it is known for its medicinal properties, including its ability to alleviate respiratory issues, soothe muscle pain. இதோடைய சேஃப்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸு ஆயில் வந்துட்டு ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுறதுனால இது வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் வராது. Asthma, liver problem, kidney problem, pressure கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பயன்படுத்துகிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. தைல மரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப ஹைட்டாகவும் வளரக்கூடியது. 2 மீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த மரம் மண்ணோடைய நீரை மற்ற சத்துக்களையும் எவ்வளோ ஈஸியாக அப்சர்வ் பண்ணுமோ அந்த அளவுக்கு இதோடைய வேர் கெப்பாசிட்டி இருக்குதுங்க. இதோட இலையை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவும் இருக்குங்க. Thank you friends.